புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சப்ரகமுவ மாகாண கல்வி அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் கலந்துரையாடல் ரத்தினபுரி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
අපි දෙදහස් විසිහතරේ නොවැම්බර් මාසයේදී
நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இந்த கடமையை பொறுப்பேற்ற போது இதற்கு தேவையான அநேகமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன.
ඒ කියන්නේ දෙදහස් දහඅට
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் பாடவிதானங்களை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் ஆலோசனை பெறப்பட்டிருந்தது.
විෂය මාලාව සංවර්ධනය ඊට අදාළ
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்தாலும் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி மொடியுள் அச்சிடும் நடவடிக்கை ஆகியவற்றின் சிக்கல் நிலையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து ஆரம்பிக்க கல்வி அமைச்சு அந்த சந்தர்ப்பத்தில் தீர்மானித்தது.
නිර්ණායක විශේෂ කරුණු බොහොමයක් ජනවාරි මාසයේ තිබුණත් ඒ ජනවාරි මාසයේදී මේ ආරම්භ කිරීමට.
මම කියන්නම් අපේ ආණ්ඩුව වෙනස් වෙන තැන.
எமது அரசாங்கத்தில் உள்ள வித்தியாசத்தை நான் கூறுகின்றேன். நாம் இரண்டு விடயங்களில் மாறுபடுகின்றோம். நாம் இந்த கட்டமைப்பு தொடர்பில் பார்த்தே தலையீடு செய்கின்றோம். பாடவிதானத்தின் மாற்றம் தொடர்பாக மாத்திரமல்ல, கட்டமைப்பில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்துகின்றோம். இரண்டாவது மாற்றம் என்னவென்றால், கல்வி என்பது அரசாங்கத்தின் பொறுப்பு என்ற அடிப்படையில் கடந்த கால அரசாங்கங்கள் செயற்படவில்லை. கல்வியில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள் தொடர்பில் பேசிக்கொண்டே வரவு செலவு திட்டத்தில் நிதியை குறைத்தனர். ஆசிரியர் நியமனத்தில் அரசியல் தலையீடு செய்தனர். அதிபர்களுக்கு அரசியல் நியமனம் வழங்கினர். பிரதேசத்தின் அல்லது பிள்ளைகளின் தேவைகளை கருத்தில் கொண்டு பாடசாலைகளை ஆரம்பிக்கவில்லை. தாம் ஒரு பாடசாலையை ஆரம்பித்ததாக கூறி பெயர் போட்டுக் கொள்ளவே அதனை செய்தனர். அதனை அடுத்த தேர்தலுக்கு பயன்படுத்தினர். பல வருடங்களாக சிக்கலான தீர்மானங்களை எடுத்தனர். நாம் அமைச்சு என்ற வகையிலும் அரசாங்கம் என்ற வகையிலும் தமது அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கல்வி தொடர்பிலான தீர்மானங்களை எடுக்கவில்லை. ஆகவே இதனை அரசியல் மைதானமாக பயன்படுத்தாமல் இருப்போம். அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இதனை பயன்படுத்தாமல் இருப்போம். கல்வி பக்கத்தில், மாணவர்கள் பக்கத்தில் ஏற்பட வேண்டிய மாற்றங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவோம்.
ඕන තරම් සංවාදයේ යෙදුමු. මේ සංවාදය අතිශයින්ම වැදගත්.